செருப்பு எனக்கு சால்வை உனக்கு ஏய் பக்கா சால்வை நீ எடுத்துக்கூடா செருப்பு எனக்கு தான் வேணும் செருப்பு எனக்கு வேணும்டானா எனக்கு தான்டா வேணும் செருப்பு டேய் என் உயிர் இருக்கிற வரைக்கும் உனக்கு இல்லடா செருப்பு என் உயிர் போனாலும் சரி உனக்கு இல்லடா செருப்பு டேய் நான் இப்போ உன்னை விழுங்க போறேன் அதுக்கு முன்னால நான் உன்னை விழுங்கி லவ்னு ஏப்ப விட போறேன் நான் உன்னை விழுங்க நீ என்ன விழுங்க ஆக ரெண்டு பேரும் தொலைஞ்சா இத பங்கு போட்டுக்கிறது எப்படி சரபரபா நரவாசனை நரனா நரம் தானடா அவனை விழிஞ்சி விடாதே நரனுக்கு நம்ம விட புத்தி நம்ம முச்சரவை தீக்க அவங்க தாண்டா சரியானவங்க அப்படியா சொல்ற அப்படி கேக்குறியா ஓ அவன் சொல்றதே சரீடா அப்படியானா கூப்பிடுவான் ஓத்ரா ஓ வித்ரா மித்ரா விருந்து விருந்து இங்க வந்து சேந்திய எந்த இடம் பார்த்தாலே இந்த பூத தொந்தர் தானே சொல்லலாம் பயப்படாதே உன் மண்டையிலே சுண்டக்காய் மூளை இருந்தா ஒன்னு ஒண்ணு செய்ய மாட்டோம் இருக்கு அப்படின்னா இத பா இது மாய செருப்பு மாய செருப்பு சம்பவ இத போட்டுக்கிட்டு யார் எங்க போகணும்னு நினைச்சாலும் சரி கணத்துல போய் சேரலாம் இது மாய எவங்க கண்ணுக்கு தம்பட மாட்டாங்க இந்த மாயமான சாமான்கள் ரெண்டையும் நாங்க ரெண்டு பேர் இதில் ரெண்டு பேருக்கும் பங்கு உண்டு பங்கு உண்டா கத்தி போல யாரு எதை எடுத்துக்கலாம்னு சொல்லு ஓ ஆனா கர்ஜன செய்யாம கச்சிதமா பதில் சொல்றீங்களா சொல்றேன் கேளுடா ஆமா நீங்க நிஜமா பூதங்களை தானே ஆமாண்டா அப்படி என்ன பூதங்களுக்கு புத்தி இல்லைங்கிறது சுத்தமா தெரியுது ரெண்டா நராத்மா ஐயா பொருமையா கேளுங்க கல்லுக்கும் முள்ளுக்கும் செருப்பு கடுமையான குளிருக்கு சால்வு அது தவிர வேற எதுக்கும் பிரயோஜனப்படவே படாது இதுக்காக இப்படி சண்டை போட்டுக்கிறீங்களே ஆனா புத்திசாலி பூதங்களே அடே நராத்மா சக்தி இல்லைன்னு சொல்றியா இல்லவே இல்லை ஆளப்பாடுறான் இதுல ஒண்ணுமே இல்லைன்னு உளர்றான் போட்டு பாக்க சொல்றா தெரியும் போட்டு பாக்கணுமா சரி அந்த மரத்தை கட்ட போகணும் மறுபடியும் அந்த புத்திசாலி பூதங்கரிடம் போய் சேரணும். என்ன சாளுதல் இருக்க சத்தியம் பார்க்கணும் பாரண மராத்மா நீங்களே சொல்லோ உங்க கண்ணுக்கு என்ன தெரியுதா இப்போ இப்போடா இப்போ இப்போதான் உங்களுக்கு தீர்ப்பு சொல்ல போறேன் உங்க பேர் என்ன

దక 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 థాయ్ ఏ్ కొంచెం ఇవ్వు కొంచెం ఇవ్వు తన్ని ఏ్ తన్ని తన్ని కూడాంట తన్ని కూడాంట தண்ணி வேணுமா ராஜகுமார் வேண முட்டம் கேட்டு பையன் அதிகாரம் வேற பண்றியா குடி ஒண்ணும் செய்ய குடி என்ன ஒண்ணும் செய்ய மாட்டியே நல்ல பொண்ண தானி குடி அம்மா புள்ளதாக வார்க்கிறேன். நன்று அருக்கிறேன். இப்போகிறேன். அம்மா புள்ளதான் அன்று நீன்ன்.

angie angie me de Nana, Ide. Aha. Aha. a mama either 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 30